கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் 16 வசனம் 23. அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாயிருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உலகத்திற்கு ஏற்ற காரியங்களை சிந்தியாமல் தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறவர்களாய் ஆவிக்குரியவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் நாம் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். எதற்காக அழைக்கப்பட்டவர்கள் என்றால் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். அழைக்கப்பட்டவர்களாகிய நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள என்ன வழிகள் உண்டு என்பதை ஆராய்ந்து வேதத்தை கருத்தாய் தியானித்து அதை கை கொள்ளுகிறவர்களாய் பரிசுத்தத்தோடு நம்மை காத்து பரிசுத்தத்திற்குரியவைகளை சிந்தித்து அவரோடு நாம் ஜீவிக்கவும் அநேகரை ஆதாயப்படுத்தி அவரோடு கூட ஒன்றிணைக்கத்தக்கவைகளை சிந்திக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மத்தேயு 16:23 பேதுருவின் சிந்தனையில் கிரியை செய்த பிசாசை கர்த்தர் கடிந்து கொள்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது தமக்கு உண்டாக போகின்ற பாடுகளையும் சிலுவை மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து பிரசங்கித்த போது பேதுரு கர்த்தரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான் என்று சொல்லப்பட்டுள்ளது. பேதுருவை குறித்து 15-16 வசனங்களில், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கேட்டபோது சீமோன் பேதுரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். பிதாவினால் வெளிப்பாட்டை பெற்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிந்து கொண்ட அவன் இப்பொழுது உலகத்திற்கு ஏற்றவைகளை மனுஷனுக்குரிய பிரகாரமாக அவன் சிந்திக்கிறான். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்க தவறிவிட்டான். பிசாசு அவன் சிந்தனையில் கிரியை செய்கிறான். ஆகவே தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனிடம், எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாயிருக்கிறாய் என்று பிசாசை கடிந்து கொள்கிறார். நம்முடைய சிந்தனையிலும் பிசாசு கிரியை செய்வான். நாம் கர்த்தருக்கு ஏற்றவைகளை செய்ய விடாதபடிக்கு அவருக்குரிய காரியங்களில் நாம் அதிகமாக செயல்பட விரும்பும் போது வேதத்தை தியானித்து ஜெபித்து ஆத்ம ஆதாயம் செய்ய வேண்டும் என ஏதாவது நாம் ஆவிக்குரிய பிரகாரமாய் சிந்திக்கும் போது நம்முடைய சிந்தனையை கெடுக்கிறவனாய் பிசாசு காணப்படுகின்றான். நம்மை உலகத்திற்கு ஏற்றவைகளில் நடத்தி உலக காரியங்களினால் நம்மை வஞ்சித்து அதில் நம்மை பிரியப்படுத்தி அதற்குள்ளாக ஈடுபடுத்தி நம்மை அவரோடு கூட நாம் ஒன்றிணைந்து விடாதபடிக்கு நம்மை தடுத்து விடுகிறான். ஆகவே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து கர்த்தரிடத்திலிருந்து பெலன் பெற்று அவருடைய கிருபையினாலே பரிசுத்த ஆவியானவரால் நம் ஆவிக்குரிய சிந்தனைகளை தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறவர்களாய் பரிசுத்தமாய் நம்மை காத்து கொள்ள வேண்டும். நமக்குள் கிரியை செய்கிற பிசாசின் கிரியைகளை முறியடிக்கத்தக்கதான வல்லமையோடு நாம் வாழ வேண்டும். ஆகவே கர்த்தரிடத்திலிருந்து பெலன் பெற்று அழைக்கப்பட்ட அழைப்பிலே நிலைத்திருந்து அவர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டாரோ அதை நிறைவேற்றி அவருக்கு ஏற்றவைகளை சிந்தித்து அவரோடு கூட என்றென்றும் ஜீவிக்க ஆயத்தமாவோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளை காணவும் உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கவும் நீர் எங்களுக்கு தந்த கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே பிசாசு எங்கள் சிந்தனைகளில் கிரியை செய்ய நாங்கள் இடம் கொடாதபடிக்கு உம்முடைய பலத்தை பெற்று உமக்கு ஏற்றவைகளை சிந்தித்து உமக்கான காரியங்களை செய்து எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் உமக்குள்ளாக நடத்தி உம்மை அறிந்து கொண்டு உமக்காக வாழ உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.